ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எடுத்தவங்க வாசிக்கலாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 48வது வசனம்.
தலை குனிந்து, கர்த்தரை பணிந்து, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை,
தலை குனிந்து, கர்த்தரை பணிந்து, என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை
அவர் குமாரனுக்கு கொள்ள, என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த,
அவர் குமாரனுக்கு கொள்ள, என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த, என் எஜமானாகிய
என் எஜமானாகிய, ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன்.
கால வேளைக்காக நன்றி செலுத்துகிற சுவாமி, இந்த வேளை எங்களோடு இடைபட வேண்டும் என்று செபிக்கிறேன். இந்த வார்த்தையோடு என்னை மறைத்துக் கொள்ளும், நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், துதி கனமாய் எடுத்துக் கொள்ளும். பிரேஸ்முன் ஜபங்களும் தகப்பனே. ஹல்லேலூயா. இதில் வாசிக்கிறோம், என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேர் வழியான்னு சொல்லும்போது இதில் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஆபிரகாம் மகன் ஈசாக்குக்கு ரெபெக்காளை நேர் வழியாய் ஆண்டவர் என்ன செய்யாரு நடத்துகிறார்னு சொல்லி அவர் சோத்திரம் செலுத்துகிறார். நம்ம ஆபிரகாம் மகனுடைய கல்யாணத்தை பார்க்கல, இதில் உள்ள ஒரு சில வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் இந்த 3 நாள் ரிட்ரீட்டில் அநேக காரியங்களை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு தேவனுடைய சமூகத்தில் 3 நாள் காத்திருக்க வேண்டும்னு சொல்லி பிரயாசப்பட்டு வந்திருக்கிறோம். அது எங்கே போனோம், எங்கே இருக்கணும்னு சொல்லி இந்த 2 நாள் நல்ல வார்த்தைகள் நமக்கு நினைச்சது கிடைச்சது. ஆராதனை நடக்கக்கூடிய ஊழியம் எப்படி, இங்கே ரிட்ரீட்டில் நடக்கக்கூடிய ஊழியம் எப்படி, நம்ம எங்கே போனோம், என்ன செய்யணும்னு சொல்லி சில காரியங்களை கொடுத்து சத்தியத்தை உண்மையும் தெளிவுமாக பேசக்கூடிய வார்த்தையை நம்ம கேட்டோம். நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு சோதரம் சொல்லி இந்த ஊழியக்காரர் சொல்றாரு. நம்மளும் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு நேர் வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு சோதரம் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், மாறணும். அல்லேலூயா. அப்போ நேர் வழியான்னு சொல்லும்போது இல்லை சில காரியங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தால பார்ப்போம்னு சொன்னா 24:16 வாசிங்க. 24:16.
அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள்.
அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள்.
அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள்.
அவர் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு வந்தார். ஆனா இந்த ஆபிரகாம் வேலைக்காரர் என்ன செய்யாருன்னா, அவர் ஒரு ஜெபம் பண்ணாரு. நான் எந்த பெண்ணிட்ட தண்ணி கேட்கணும் அந்த பெண்ணு தான் என் குமாரனுக்கு என்ன செய்யணும், மனைவியா வர வேணும்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணாரு. அதே போல அந்த இடத்துக்கு வரும்போது ரெபெக்காள் என்ன செய்யாருன்னா, அவ இன்னார் வருவான்னு தெரியாது, தெரியாத வேளையில அவ தண்ணிக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு மேலே வரும்போது இந்த எலிசேர் கேட்காரு, எனக்கு தாகமாக இருக்கு, தண்ணி குடிக்க வேணும்னு கேட்கும்போது அவ இறக்கி கொடுத்து, அதுக்கு அடுத்து நீரும் குடியும் உன் ஒட்டகத்துக்கும் வார்ப்பேன். இது ரகசியம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இந்த எலிசேருக்கு மட்டும்தான் தெரியும்.
அவளுக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாத சூழ்நிலையும் இவர் ஜெபம் பண்ண ஜெபத்தை அந்த வார்த்தையானது அவளுக்கு கேட்கவும் கிடையாது. ஆண்டவர் உள்ளத்துல பேசினால நீரும் குடியும் ஒட்டகத்துக்கும் வார்ப்பேன்னு சொன்னா. இன்னைக்கு நீங்களும் நானுமா இருந்தா ஒரு இடத்துல நடக்க போகுதுன்னா அநேக இடத்துல நான் பார்த்துருக்கேன். தண்ணி கொண்டான்னு கேட்டா ஆமா, அந்த செம்புல கொஞ்சம் குறையா வச்சு சிந்தாம கொண்டாந்தா அது நல்ல பெண்ணுன்னு சொல்லுவாங்க. நிறைய வச்சு கொண்டாந்துட்டான்னா இவன் என்ன செய்ய மாட்டா, வேஸ்ட் பண்ணிடுவான்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் நீரும் குடியும் ஒட்டகத்துக்கும் வார்ப்பேன்னு சொன்னா அவ அதை எதை குறிக்குன்னு கேட்டீங்கன்னா அவருடைய சுறுசுறுப்பை குறிக்கும். இன்னைக்கு நீங்க அநேக பெண்களா இருக்கனால சுறுசுறுப்பு நமக்கு என்ன செய்யும், மிக மிக அவசியம். சுறுசுறுப்புன்னு சொன்னாலே வேதத்தில் சொல்லுது, நீ சோம்பேறியே, நீ எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள்ளுன்னு சொல்லுது. சுறுசுறுப்புள்ள கை செல்வத்தை உண்டாக்குன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஒரு பெண்கள் எப்படின்னா எந்த நிமிஷத்துலையும் எந்த நேரத்திலையும் அவங்க சோம்பேறி என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வாலிப பிள்ளையா இருந்தா பெற்றவங்க வீட்டில் இருக்கும்போது என்ன அம்மாவுக்கு செய்யணுமோ, அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அத்தனை காரியங்கள்லையும் அவ ஹெல்ப் பண்ணி சுறுசுறுப்பா இருந்தா அப்படின்னா அவ புகுந்த இடத்துல என்ன செய்வா, தாய்க்கு பெருமை சேர்ப்பா. உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஏன்னா அதை கொண்டு வரல, தாய்க்கு பெருமை சேர்ப்பா. ஆனா இந்த ரெபெக்காள் வந்து அவ சுறுசுறுப்பை யாரு பார்த்தான்னு சொன்னா இந்த ஆபிரகாமுடைய வேலைக்காரி எலிசேர் என்ன செய்யாரு, பார்க்காரு. அப்போ நீங்களும் நானும் நம்ம தேவனுடைய சமூகத்துக்கு வருகிற நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் ஒவ்வொரு படியான சுறுசுறுப்பா என்ன செய்யணும், வேலை செய்யணும். என்ன வேலை செய்யணும் அப்படின்னா வேதத்தை வாசிக்கணும், செபிக்கணும், பெற்றவங்களுக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்கும் என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். அப்போ இதில் அவருடைய காரியங்களை பார்க்கும்போது எதை கொடுக்கணும்னு பார்க்கும்போது அப்போ சுறுசுறுப்பு. அப்போ ஒரு ஒட்டகம் எவ்வளோ தண்ணி குடிக்கும் யாருன்னு சொல்லுங்க. அப்போ 150 குடம் லிட்டர் தண்ணி குடிக்கும். 150 குடம்னா ஒரு ஒட்டகம் 10 குடம் தண்ணி குடிக்கும். ஆமாம், 10 ஒட்டகம்னா எத்தனை குடம்னு சொல்லுங்க. அப்போ அவ்வளவு தண்ணியையும் அவ சுறுசுறுப்பாக என்ன செஞ்சா. ஒன்று. ரெண்டாவது காரியம் அது எதை குறிக்கணும் கேட்டீங்கன்னா 24, 25 வாசிங்க.
எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றாள்.
என்னிடத்தில் வைக்கலும் தீவனமும் வேண்டி மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றார். இது அவர் கேட்டாரா? இது எதுக்காக குறிக்குன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உபசரிப்பு மிக அவசியம். இன்னைக்கு யாராவது ஒரு வீட்டுக்கு வந்துட்டா ஆண்கள் படக்குன்னு வந்துச்சு ஐயா வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பெண்களும் என்ன சொல்லுவாங்க இவங்க, அப்போ நீங்க வாங்க, யாரு உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி உபசரிக்கிறதுல எல்லா காரியங்களையும் முந்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உபசரிப்பு மிக மிக அவசியம். வாலிப பிள்ளையா இருந்தாலும் சரிதான், பெரியவர்களாக இருந்தாலும் சரிதான், முதியவர்களாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு வந்த மக்கள் ஜனங்களுக்கு சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரிதான், அந்நியராக இருந்தாலும் சரிதான், என்ன செய்யணும், உபசரிப்பு மிக மிக அவசியம். அப்போ ஒரு அந்த ரெபெக்காளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் வீட்டில் என்ன இருக்குது, வைக்கோல் இருக்குது, ஒட்டகத்தை கட்டுறதுக்கு எல்லா வசதிகளும் உண்டு, நீ வாருன்னு சொல்லி உபசரிக்கக்கூடிய ஒரு தன்மை அவள்கிட்ட என்ன செய்து இருந்தது. அதுக்கு அடுத்தால இங்கே பாப்போன்னு சொன்னா 24:67 வாசிங்க.
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை அழைத்து கொண்டு போய் அவளுக்கு தன்னை மனைவியாக்கி கொண்டு நேசித்தான்.
அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி
ஈசாக்கு தாய்க்காக துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
ஆறுதல் அடைந்தான்.
இதை எதை குறிக்கிறதுன்னு சொன்னா, இந்த ரெபெக்காளுக்கு வந்து அவ அப்பா வீட்டில் இருக்கும்போது நல்ல வீடு உண்டு. வீடு உண்டா இல்லையா? வீடு உண்டு, ஒட்டகத்துக்கு கட்டக்கூடிய சாவடிகள் உண்டு, அதுக்கு போடக்கூடிய வைக்கல் உண்டு. ஒரு பெரிய விவசாயம் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், அவ்வளவும் இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் மாடு இருக்கும்போது 2 படப்பு 3 படப்பு வைக்கப்பட படம் செஞ்சிருப்போம். புரியுதா உங்களுக்கு? மாடு கட்டுறதுக்கு சாவடி இருப்போம். இப்போ மாடு கட்டுறதுக்கு சாவடியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ரெபெக்காள் சொல்லுதா, எங்கள் வீட்டில் ஒட்டகம் கட்டுறதுக்கு சாவடியும் இருக்குது, எங்களுக்கு எல்லாம் இருக்குங்க. ஒரு வீடு வாசல் நிறைந்த ஒரு பெரிய குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ரெபெக்காள் மாதிரி இல்லை வேதத்தில் காமிக்கு. ஆனால் இந்த ஈசாக்குக்கு வீடு உண்டா? இல்லை, வீடு இல்லை. ஆமாம், பணக்காரரா ஏழையா? ஆபிரகாம் பணக்காரரா ஏழையா? ஆமாம், அந்த அவருடைய சொத்து சோகம் அவர் பூமியே தாங்க முடியாத அளவுக்கு அவர் பெரிய பணக்காரர், பெரிய சீமான். இப்போ அப்படி சீமானம் இல்லை அப்படின்னா பொன் பார்க்க போகும்போதே 10 ஒட்டகத்தில் பொண்ணுக்கு நகை நட்டு கொண்டு போக முடியாது, அதுக்கு வேண்டிங்க திரவியங்களை கொண்டு போக முடியாது, அதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் 10 ஒட்டகங்களை கொண்டு போகக்கூடிய பெரிய பணக்காரர். அப்படி பணக்காரருக்கு அவருக்கு என்ன கிடையாது? வீடு கிடையாது. ஆனால் இல்லை என்ன போட்டுருக்கு அப்படின்னா, அது எதை குறிக்குன்னு கேட்டீங்கன்னா, ஈசாக்கு மனைவியை அழைத்து கொண்டு தனக்கு மனைவியாக்கி கொண்டு நேசித்தா ஈசாக்கு தன் தாய் கொண்ட துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தார். அது சமாதானத்தை என்ன செய்து குறிக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை பார்க்கும், அந்த வீட்டில் ஒன்றும் இல்லை, வசதி கம்மி அப்படின்னு எவ்வளோ பெருமையாக இருந்தாலும் தான், எப்படி நல்லா இருந்தால் வீடு வாசல் இல்லைன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் அநேக பிரிவினைகள், அநேக பிரச்சனைகள், அநேக வேதனைகள், தாய்க்கே துக்கத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்கள் என்ன செய்யுது மாறுது. இந்த வீராணத்தில் ஒரு குடும்பம் உண்டு, நல்ல வசதி உள்ள குடும்பம் தான், வசதி உள்ள குடும்பம் தான் போச்சு. அங்கே இப்போ பார்க்கக்கூடிய ரீசன்ட் அங்கே கிடையாது. என்ன கிடையாது? வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்குது. ஏகப்பட்ட நகைசுருள் எல்லாம் போட்டு கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்தும் அங்கே இவன் பார்க்கக்கூடிய ரீசன்ட் இல்லை. இப்போ அங்கே வந்து பூரா எம்ஆர் பாட்டினோன்னா நல்ல ரீசெண்ட் இருக்காது, வசதி வாய்ப்பு நல்ல வாய்ப்பு. இப்போ நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஸ்டைலாக என்ன செய்யலை இல்லை. மறுநாளே வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ பெற்றவங்களுக்கு 15 லட்சம் நட்டம். சரிதானா? சாதாரண சின்ன காரியம். ஆனால் இங்கே தனக்கு வீடு மாட மாளிகை இருக்குது, நல்ல எல்லா காரியங்களும் இருக்குது. தாய் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்குள் வெளிவராத அளவுக்கு எல்லா வாய்ப்பு வசதிகளும் இருக்குது. அப்படி இருந்தும் ஒரு கூடாரத்துக்குள்ள யார் அழைச்சிட்டு போறா? ஈசாக்கு அழைச்சிட்டு போறார். அவங்க எத்தனை இடங்கள்ல வாசம் பண்ணும்போது தங்கும்போது அவங்க கூடாரம் போட்டு தான் தங்குனது உண்டு, அந்த கூடாரத்துக்கெல்லாம் வசித்தது உண்டு. ஆனால் அந்த சூழ்நிலையும் அவ என்ன செய்தா? சமாதானத்தோடு இருந்து அநேக காரியங்களை எல்லா காரியங்களும் கொடுத்தா. ஆனால் முதல்ல பார்த்தோம், அவ மகா ரூபவையும் என்ன செஞ்சா? ஆமா இருந்தாலும் சொல்லி மகா ரூபவதி. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் போய் கண்ணாடியில் காலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம முகத்தை கழுவிட்டு குளிச்சுட்டு நல்லா பவுடர் கிட்ட போட்டு கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா நீங்களே யார் சொல்லுங்க? அப்போ மகா ரூபவதி தான். நமக்கு அழகு இல்லையேன்னு யாரும் என்ன செய்யண்டா நினைக்கண்டாம். ஆனால் ரெபேக்கள் மட்டும்தான் அழகா அப்படின்னு யாரும் என்ன செய்யண்டா நினைக்கண்டாம். நம்ம சிரிச்சுக்கிட்டு பார்த்தோன்னு சொன்னால் புன்னகையே அங்கே தான் இருக்கும், அழகு நம்மளை விட்டு ஆனால் வேதம் சொல்லுது, நம்மளை பிரமிக்கத்தக்கபடி உண்டாக்குறபடினால் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிப்பேன். தாவீது சொல்லுகிறார், என்னை பிரமிக்கத்தக்கபடி உண்டாக்குறபடினால் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேங்கார். ரெண்டாவது நம்முடைய என்ன இருக்குன்னா உபசரிப்பு கட்டாயம் என்ன செய்யணும் இருக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி தான், ஆண்களாக இருந்தாலும் சரி தான். பெண்கள் வந்து கட்டாயம் என்ன செய்யணும், எல்லாத்தையும் என்ன செய்யணும், உபசரிக்க தாய் வீட்டில் இருக்கும்போதே பழகிக்கணும். இல்லை திருமணமாகி வந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன செய்யணும், பழகிக்கணும். அதுதான் ரெண்டாவது. மூணாவது, எந்த சூழ்நிலையும் சமாதானம் இருக்க கற்றுக்கொள்ளணும். பவுல் சொல்றார், நான் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கட்டேன்னு சொல்றாரு. அவர் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்றாரு. ஆனால் இது எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன சமாதானத்தோடு இருக்க என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபை நமக்கு என்ன செய்யணும், இந்த ரிட்ரீட்ல கிடைக்கணும். சரிதானா? இது எங்கே போகிறதுக்குன்னா பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள நம்ம என்ன செய்யணும், மாறணுங்க. வந்துட்டு வெறுமையாக என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. நான் ஒரு நாள் என்ன செய்யணும்னா, மணிமுத்தாருக்கு இப்படி ரிட்ரீட் நடக்கும்போது அங்கே என்னத்தை பார்க்க போகணும்னு கேட்டீங்கன்னா வேடிக்கை பார்க்கத்தான் போனேன். நான் அதுக்கு முன்னே வேதம் வாசித்தது கிடையாது, செபித்தது கிடையாது, எப்படி. ஆனால் நான் யாரு? கிறிஸ்தவன். உங்களுக்கு புரியுதா? இல்லை. நான் பிறந்தது இந்து, வளர்ந்தது பூரா இந்துல வளர்ந்துட்டு திருமணத்துக்காக தான் நான் என்ன செய்வேன், கிறிஸ்டினி போனேன். காரணம் ஒரு சின்ன காரியத்தினால. அந்த காரியத்தில் போனதுனால அதுக்கு அடுத்து பார்க்கும்போது நான் அன்னைக்கு போன பிறகுதான் கிறிஸ்டினா எப்படி இருக்கணும், அந்த ரிட்ரீட்டுக்கு போன பிறகு தான் நான் எப்படி நம்ம வாழணும் அப்படின்னு அநேக காரியங்களை கற்றுக்கொண்டேன். அன்னைக்கு பெற்ற அபிஷேகம் ஆனால் இது வரைக்கும் என்ன செய்யுது, நடத்துது. 24 வயசுல ஆண்டவர் கொடுத்த ஒரு கிருபை இன்னைக்கு 66 வயசு ஆயும் அவர்களை நிற்கக்கூடிய ஒரு பலன் என்ன செய்யுது, கிடைக்கும். இன்னும் கடைசி முடிவு இருந்து தாய் சொன்ன மாதிரி முடிவு வந்து நிலை நிற்ப நான் ரட்சிக்கப்படும் சொன்ன மாதிரி இந்த அன்னைக்கெல்லாம் போகாது. இன்னும் முடிவு இருந்து என்ன செய்யணும், நிலைத்திருக்கணும். அதுக்கு தகுதியுள்ள நம்ம என்ன செய்யணும், மாறணும். நீங்களும் நானும் இந்த ரிட்ரீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. நம்ம கொஞ்சம் என்ன செய்யணும், மனம் மாறணும். மனம் மாறணும்னா நம்ம வீட்டில் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், நம்ம பெரியவர்களாக இருந்தா கணவனுக்கு கீழ்ப்படியணும், ஆண்களாக இருந்தா மனைவி சொல்லி கொஞ்சம் என்ன செய்யணும், கேட்கணும். அப்ப அப்படி இருந்தோன்னு சொன்னா இந்த ரிட்ரீட்டுக்கு வாரத்தில் ஒரு அர்த்தம் உண்டு. நம்ம எல்லாரும் ஒரு நாளையில பரலோகராஜ்யத்துக்கு தகுதியுள்ள நினைச்ச முடியும், மாற முடியும். இங்க நம்ம செவ்வாய் மற்ற எல்லா இடத்துக்கும் எத்தனையோ கூட்டங்கள் நடக்கு, என்ன இருக்காதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் என்ன செய்யாது, இருக்காது. நல்லா பாட்டு படிச்சு ஆராதிப்பாங்க, உடனே மெசேஜ் ஒரு மணி நேரம் கொடுப்பாங்க, நம்ம போயிருவாங்க. ஆனால் செவ்வாய் இது வந்து என்ன கேட்டீங்கன்னா நல்லா ஆண்டவரை துதிக்கணும், நல்ல அநேக காரியங்களுக்காக, தேசத்துக்காக, நம்ம மக்களுக்காக அநேக காரியங்களுக்காக செபிக்கணும். நல்ல வார்த்தை, பைபிளில் உபதேசம், என்னென்ன காரியங்கள் நல்ல வார்த்தைகள் அத்தனை வார்த்தையை எடுத்து குறைக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்காரு. ஆனா நம்ம ஆண்டவர் நமக்கு தந்தும் இதை பயன்படுத்தாம விட்டுட்டோம்னு சொன்னா நம்மளை போல பரிதவிக்கப்பட்டவங்க யாரும் இந்த உலகத்துல கிடையாது. இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும், அதை பெற்றுக்கொள்ளணும், அதை அனுபவிக்கணும், அது மாதிரி என்ன செய்யணும், ஓடணும். இன்னைக்கு மூணாவது நாளாக இருக்கனால இன்னும் ஒரு கூட்டம் தான் நமக்கு என்ன செய்யுது இருக்கு. இந்த மூணாவது கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது இங்கேருந்து எப்படி போய் ஊருக்கு செல்லுதீங்களோ திரும்ப ரிட்டையர்டுக்கு வர தண்டியும் நம்முடைய வாழ்க்கையை நம்ம தான் என்ன செய்யணும், காத்துக்கொள்ளணும். நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வீட்டில் எல்லா காரியங்களையும் கீழ்ப்படிஞ்சு இருக்கணும், உபசரிச்சு இருக்கணும், சமாதானமாக இருக்க என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட கிருபை நமக்கு என்ன செய்வாராக, தருவாராக. துதிகள் மத்தியில் வாசம் செய்ய அன்பு தகப்பனே, இந்த அருமையான வெள்ளைக்குடி சுவாமி, சில வார்த்தைகளை எங்களோடு இடைப்பட்டு அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசினதுக்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை இந்த வருஷம் முழுவதும் அடுத்த ரிட்ரீட்டுக்கு வர தண்டியும் ஆண்டவரை அவங்களை நடத்த வேண்டும் என்று செபிக்கிறேன். உடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். துதிகள்.